ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் பகுதியிலே நாம் சிந்திக்கின்ற பகுதி பாவம் என்றால் என்ன? முதலாவது அநீதி எல்லாம் பாவம். இது ஒன்று யோவான் ஐந்தாவது ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் வசனம் பதினேழுல சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, நன்மை செய்ய அறிந்தும் அதை செய்யாமல் இருந்தால் அது பாவம். இது யாக்கோபு நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனம். மூன்றாவது, தீய நோக்கமெல்லாம் பாவம். இது நீதிமொழிகள் இருபத்தி நான்கு அதிகாரம் வசனம் ஒன்பது. நான்காவது, துன்மார்க்கர் போடும் வெளிச்சம் பாவம். இது நீதிமொழிகள் இருபத்தோரு அதிகாரம் வசனம் நான்கு. ஐந்தாவது, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். இது ரோமர் பதினான்கு அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்று. ஆறாவது, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். இது ஒன்று யோவான் மூன்று அதிகாரம் வசனம் நான்கு. இந்த பாவம் என்றால் என்ன என்பதை நாம் வேதத்தில் சில பகுதிகளை பார்த்தோம். இதை நாம் வாசித்து அறிந்து புரிந்து இவைகளில் ஏதாவது பாவம் நம்மை ஆட்கொண்டிருக்கின்றது என்றால் அதை விட்டு விட்டு ஆண்டவரிடத்திலே மனம் பொருந்தி மன்னிப்பு கேட்டு புது வாழ்வு பெற ஆண்டவர் உங்களை அழைக்கின்றார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.